மரியாதைக்குரிய மாவட்ட செயலாளர் உட்பட அனைத்து கழக நிர்வாகிகளுக்கும் வணக்கம். சிறப்பு தீர்மானம். 2019 நாடாளுமன்ற தேர்தல், 2021 சட்டமன்ற தேர்தல், 2022 நகராட்சி பேரூராட்சி தேர்தல், ஈரோடு இடைத்தேர்தல், 2024 நாடாளுமன்ற தேர்தல், விக்கிரவண்டி இடைத்தேர்தல் என அனைத்து தேர்தல்களிலும் சிறப்பான தேர்தல் பிரச்சாரம் மேற்கொண்டு தொடர் வெற்றிகளை பெற மாண்புமிகு கழக தலைவர் தமிழ்நாடு முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்களுக்கு உறுதுணையாக இருந்தும் உழைப்பின் சிகரமாகவும் கழகத்தின் இளைஞரணியின் ஈர்ப்பு சக்தியாகவும் விளங்கும் நம்முடைய இளைஞரணி செயலாளரும் மாண்புமிகு இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சர் அவர்களை துணை முதலமைச்சராக நியமனம் செய்திட வேண்டும் என மாண்புமிகு கழக தலைவர் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை நாமக்கல் கிழக்கு மாவட்ட கழக பொது உறுப்பினர்கள் கூட்டம் கேட்டுக்கொள்கிறது. அனைவரது கரகோஷத்தின் மூலமாக இச்சிறப்பு தீர்மானம் ஒருமனதாக நிறைவேற்றப்படுகிறது.